மக்கள் மன்னனே அன்பாலே அண்ணனே.
புதுச்சேரி தவெக பொதுக்கூட்டத்தில் இன்னும் சற்று நேரத்தில் Vijay உரையாற்றிருக்கிறார். மைதானம் தொண்டர்களால் நிரம்புவதற்காக Vijay காத்துக் கொண்டிருக்கிறார். தற்பொழுது அங்கிருக்கக்கூடிய கள நிலவரம் என்னவாக இருக்கிறது ராஜகுமரன்?
புதுச்சேரியினுடைய உப்பளம் கடற்கரை பகுதியிலே இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்றது. 5000 நபர்கள் பங்கேற்பார்கள் என்று சொல்லப்பட்டிருந்த நிலையில் பாஸ் முறையிலே சில குழப்பங்கள் ஏற்பட்டதால் தொண்டர்களை உள்ளே அனுமதித்த பிறகும் நிறைய வெற்றிடம் காணப்பட்டது. அதையெல்லாம் நீக்கக்கூடிய விதமாகத்தான் வெளியில் நின்றிருந்த தொண்டர்களையும் தமிழக வெற்றி கழகத்தினர் காவல்துறையினரிடம் பேசி உள்ளே அனுமதித்து விட்டார்கள். எனவே பாஸ் இல்லாதவர்களும் தடுப்புகளை தாண்டி எகிரி குதித்து உள்ளே வந்து நிற்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்திலே தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay உரை நிகழ்த்த இருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய சூழலை பொறுத்தவரை அனைவருக்கும் தாராளமாக குடிநீர் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் தவெகவை பொறுத்தவரை விக்கிரவாண்டி மாநாடு முதலே வரக்கூடிய தொண்டர்களுக்கு குடிநீர் வழங்குவதில் பல பிரச்சனைகள் இருந்தன. தொண்டர்கள், ஆதரவாளர்கள் வந்துவிட்டு பசியோடு திரும்பிச் செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு அதுபோன்ற நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காக பல வகையில் தொண்டர்களுடைய கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விதமாகவும் தமிழக வெற்றி கழகத்திலே நிறைய பயிற்றுவிக்கப்பட்ட இளைஞர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். கூட்டத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதற்காக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மூலமாக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு அந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதே போன்று பெண்கள் நிறைய வருகின்றார்கள். மற்ற அரசியல் கட்சியினுடைய கூட்டங்களுக்கு வரக்கூடியதை காட்டிலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay வரக்கூடிய அந்த கூட்டங்களுக்கு வரக்கூடிய பெண் தொண்டர்களுடைய எண்ணிக்கை அதிகம் இருக்கின்றது. இளம் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அதுபோன்ற பெண் தொண்டர்களை கட்டுப்படுத்துவதற்கும் பெண்களுக்கு மகளிர் அணியை சார்ந்தவர்களுக்கு பயிற்சிகளை எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையின் மூலமாக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் மலர் தூவி Vijay க்கு புதுச்சேரி நகர மக்கள் தங்களுடைய வரவேற்பினை வழங்கியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். Vijay க்கு மட்டுமல்ல, தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டுமல்ல, தவெக தலைவர் Vijay வரக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் Vijay க்கு வரவேற்பினை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். Vijay வரக்கூடிய வழியிலே பதாகை வைக்கக்கூடாது, அலங்கார வளைவுகள் வைக்கக்கூடாது, வரக்கூடிய வழியிலே கொடிக்கம்பங்களை வைத்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என்று அடுக்கடுக்காக பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் பின்பற்றி தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay இங்கே வந்திருக்கின்றார். Vijay யை பொறுத்தவரை தவெக முதல் முறையாக தேர்தல் களத்தை எதிர்கொள்ள இருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் அரசியல் அனுபவம் கொண்டவர்கள் இல்லை என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. Vijay தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிய பிறகு அந்த ஒரு விமர்சனத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது பல அரசியல் தலைவர்கள் Vijay யை நோக்கி வருகின்றார்கள். தேர்தல் காலம் என்பதால் தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பவர்கள் Vijay யை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கின்றது என்பதன் காரணமாக தவெகவை பொறுத்தவரை இந்த தேர்தலை முழு பலத்தோடு எதிர்கொள்ள இருக்கின்றார்கள். அதற்கான ஏற்பாடுகளை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். பல கட்சிகளிலும் இருக்கக்கூடிய நபர்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
வெயிலினுடைய தாக்கமும் சற்று குறைவாக இருக்கின்றது. புதுச்சேரியினுடைய உப்பளம் கடற்கரை என்பதன் காரணமாக கடற்கரை பகுதியை ஒட்டி அமைந்திருப்பதால் வெயிலினுடைய தாக்கமும் சற்று குறைவாக இருக்கின்றது. கடல் காற்று அதிகம் வீசக்கூடிய பகுதியாக இருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக நாம் பார்ப்பது, இதற்கு முன்பாக Vijay இதுபோன்று தேர்தல் பரப்புரைக்கு சென்ற பொழுதெல்லாம் மிக அதிக அளவிலான கூட்டம் வந்த பொழுது அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருந்து அழைத்து வந்து விட்டார்கள். அந்த கூட்டத்தின் காரணமாகத்தான் பெரிய அளவிலான கூட்டம் அங்கே கூடிவிட்டது என்றெல்லாம் ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் இன்று புதுச்சேரி நகரத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும்தான் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றார்கள். 17 இடங்களில் புதுச்சேரியை சுற்றிலும் அங்கே தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன, வாகன சோதனைகள் நடைபெறுகின்றன. தமிழ்நாட்டு காவலர்கள் இந்த இடத்தில் இல்லை. ஆனால் 17 பகுதிகளிலே புதுச்சேரியை சுற்றிலும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சோதனை சாவடிகள் தமிழக காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. கடலூரில் இருந்தோ அல்லது மயிலாடுதுறை உள்ளிட்ட இடங்களில் இருந்தோ, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பகுதியில் இருந்தோ யாரும் உள்ளே வந்துவிடாத வகையில் தடுப்புகளை காவலர்கள் தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டு தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழக பகுதியில் இருந்து வந்த இளைஞர்களை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அப்படி இருந்தும் புதுச்சேரி நகரத்திற்குள் இருக்கக்கூடிய இளைஞர்களின் பலர் வந்து ஏராளமானவர்கள் அந்த பாஸ் இல்லாததன் காரணமாக தங்களுக்கு அனுமதி வழங்கப்படாது என்பதன் காரணமாக இந்த கூட்டத்திற்கு வரவில்லை என்று சொல்லப்பட்டது. அதையும் கடந்து நிறைய இளைஞர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதிலிருந்து புதுச்சேரி உட்பட தமிழ்நாட்டிலும் கூட Vijay க்கென ஒவ்வொரு நகரத்திலும் மிகப்பெரிய அளவிலே இளைஞர்கள் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய விதமாக தான் இந்த பெரும் கூட்டம் இருக்கின்றது. அதே போன்று கரூர் சம்பவத்திற்கு பிறகும் Vijay க்கு என வரக்கூடிய அந்த இளைஞர்களுடைய எண்ணிக்கை, இளம் பெண்களுடைய எண்ணிக்கை, ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கை என்பதில் எந்த ஒரு
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.